Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். திண்டுக்கல் PVR real estate சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த இடத்தோட முழு வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை மறக்காமல் ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே மெசேஜாக வந்து சேரும். இந்த இடத்தோட ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட முழு விவரம் தெரியாமல் போயிடும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் டு karur பழைய ஹைவேலேருந்து தொட்டனம்பட்டி என்ற ஊருக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் டு karur 4 வழிச்சாலை, அதாவது ஸ்டேட் ஹைவேலேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் கட்ரோடு பேஸிலிருந்து பஞ்சாயத்து மண் பாதையில் 600 அடி தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான செம்மண் தோட்டம். இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட்டு. இந்த இடத்துக்கு நீர் ஆதாரம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆழமான கிணறு ஒன்று இருக்குது. அது கூட ஒரு 5 HP இலவச மின்சாரம் இருக்குது. இந்த இடத்துல 50 தென்னை மரம் இருக்குது. நாட்டு மரம் தான், நல்லா காப்பில் இருக்குது. வரப்போகிறத்துல தென்னை மரம் இருக்குது. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தக்காளி, பூசணிக்காய் பயிர் செஞ்சுருக்காங்க. ஒரு அழகாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. செம்மண் நிலம். அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஊர்கள்லாம் இருக்குது. அதனால் நமக்கு வேலையாட்கள் கிடப்பாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. திண்டுக்கல்லேருந்து இந்த இடத்துக்கு 18 கிலோமீட்டர் தொலைவு தான். பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தொட்டனம்பட்டி என்ற ஊர் இருக்குது. தொட்டனம்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அழகாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பொடி நடையாக நடந்து வந்துடலாம். இந்த இடத்த சுற்றி ஃபென்சிங் பண்ணிட்டா போதும், ஒரு சூப்பரான தோட்டமாக உருவாக்கிக்கலாம். இந்த இடம் நமக்கு கிழக்கு பார்த்த மனையாக இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான தோட்டம். இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 35 லட்சம் சொல்கிறாங்க. நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சனா டேரெக்டாக ஓனர் டு ஓனர் பேசிக்கலாம். இதில் எந்த ஒளியும் மறைவில் உங்களோட ஆதரவு எங்களுக்கு என்றைக்கு வேணும். 2 ஏக்கர் 30 சென்ட்டு, ஒரு அழகான தோட்டம், ஒரு கிணறு, ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. 5 HP free service தான். 50 தென்னை மரம் இருக்குது. நாட்டு மரம் தான், நல்லா காப்பில் இருக்குது. ஒரு அழகான செம்மண் நிலம். ஒரு ஏக்கரின் விலை 35 லட்சம். இந்த இடத்த பற்றி மேலும் தகவல் திரும்ப நான் டிஸ்பிளேல ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.